மென்றதையே மெல்லுதல். வேத சாஸ்திரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களும் நாம் எவ்வாறு கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றமடைந்து நமது வாழ்க்கையை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றன. துரதிர்ஷ்டவசமாக பக்குவமான வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நாம் அறியாமல் உள்ளோம். எனவே பிரகலாத மகாராஜர் இங்கே கூறுகிறார், புன புனஷ் சர்வித சர்வணானாம், புலனின்பத்தின் பின்னால் இருக்கக்கூடிய இந்த முட்டாள்களும் அயோக்கியர்களும் வெறுமனே மென்றதையே மென்று கொண்டுள்ளனர். எனவே நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்துவது என்றால் மென்றதையே மெல்லக்கூடிய இந்த தொழிலை நிறுத்துவது என்று பொருள்படுகிறது. நாம் தற்போது மனித பிறவியை அடைந்துள்ளோம். நம்முடைய புண்ணிய செயல்களின் மூலமாக நாம் உயர்ந்த லோகங்களுக்கு ஏற்றம் பெற முடியும். ஆனால் நாம் அங்கு என்ன இலாபத்தை அடையப் போகிறோம்? இங்கு இருப்பதை காட்டிலும் உயர்ந்த தளத்தில் புலனுகர்ச்சியை அடைவோம், அவ்வளவுதான். உதாரணமாக, பாலுறவு இன்பம் என்பது நாய்கள் மற்றும் பூனைகளின் சமுதாயத்திலும் காணப்படுகிறது, அது மனித சமுதாயத்திலும் காணப்படுகிறது, ஸ்வர்க லோகங்களிலும் காணப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் சற்று வேறுபடலாம். ஆனால் பாலுறவு இன்பம் என்பது நீங்கள் நாயாக, மனிதனாக அல்லது தேவராக எந்த ரூபத்தில் அனுபவித்தாலும் அந்த இன்பம் ஒன்றுதான். பாலுறவின் இன்பம் வேறுபட போவதில்லை, அது ஒன்றுதான். இந்த பௌதிக உலகில் நாம் நம்முடைய உடலை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், பலதரப்பட்ட புலனின்பங்களை அனுபவித்து வருகிறோம். இது புன புனஷ் சர்வித சர்வணானாம், மென்றதையே மெல்லுதல் என்று விளக்கப்படுகிறது. மனித உடல், மிருக உடல் அல்லது தேவர்களின் உடல் என எந்த உடலை நாம் பெற்றாலும் தொழில் ஒன்றுதான். ஆகார நித்ர பய மைத்துனம் ச, உண்ணுதல், உறங்குதல், பாதுகாத்தல், பாலுறவு. ஸ்வர்க லோகங்கள் மிகவும் பாதுகாப்பானவை என்று நினைக்க வேண்டாம். தேவேந்திரன் பல்வேறு அசுரர்களினால் தொந்திரவுக்கு உட்படுத்தப்படுவதையும் அங்கும் போர்கள் நிகழ்வதையும் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் காண்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதர் உபன்யாசம், மொரிஷியஸ் -1975.